அல்லையாஸ் ரெஸ்டாரண்ட் இருபத்தி எட்டு செப்டம்பர் முதல் ஆரம்பம். வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம தேசிய நெடுஞ்சாலை Thanjavur Kumbakonam Vikravandi N H thirty six, பழைய பேர் என்ஹெச் ஃபார்ட்டி ஃபைவ் சி. இன்னும் பல இடங்களில் N H forty five C board வந்து அப்படியே தான் இருக்குது. அது மாதிரி நம்ம மனதில் வந்து அது அந்த பேர் வந்து ரொம்ப இதாயிருச்சு. அதே மாதிரி என்ஹெச் தேர்ட்டி சிக்ஸும் நல்ல ஒரு பேர் நல்லா இருக்குது, ஹைவேவோட பேர். இதில் வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சில வாரங்களுக்கு முன்னாடி வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மீன் சுருட்டியை தாண்டி பாப்பாக்குடி இந்த மளிகை கடை இருக்குங்களா, அதையும் தாண்டி போனீங்கன்னா காடுவெட்டின்னு ஒரு கிராமம், அப்புறம் பக்கத்துலேயே அறந்தாங்கின்னு ஒரு ஊராட்சி. ரெண்டு ஊரையும் இணைச்சி ஒரு பெரிய பாலம், ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டருக்கு வந்து ஒரு பிரம்மாண்டமான பேக் டு பேக் பாலம் போட்டிருந்தாங்க. அதில் வந்து சிறிய பழுது ஏற்பட்டுருச்சு. அதான் மழை, அதிக மழை காரணமாக தண்ணீர் ஒழுங்காக வெளியில் போக முடியாமல் ஒரு மண் சரிவு ஏற்பட்டுருச்சு. அந்த வீடியோ நான் வந்து போட்டிருந்தேன். நிறைய பேர் பார்த்துருந்தீங்க, கமெண்ட்லாம் பண்ணியிருந்தீங்க, என்ன இப்படி ஒரு அன்எக்ஸ்பெக்டடான இன்சிடெண்ட் ஆகிடுச்சு அப்படின்லாம் நீங்கள் எல்லாமே சொல்லியிருந்தீங்க. அந்த வகையில் இப்போ அது இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலான்ட்டு போயிருக்கோம். பாருங்கள், அதாவது இந்த இடம் வந்து அரியலூர் மாவட்டம். அரியலூர் மாவட்டத்தில் வந்து இந்த பாலம் வந்து போட்டிருந்தாங்க. ஒரு பெரிய பிரம்மாண்டமான பாலம், மின் விளக்குகள்லாம் வச்சு ரொம்ப பார்க்குறதே பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அதில் வந்து இது மாதிரி ஒரு நிகழ்வு. இங்கே பாருங்கள், பட்டேல் வாட்டர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லிமிடெட், அது வந்து தண்ணீர் லாரி. அதே மாதிரி ஜேசிபி, எல்லா ஹை எக்யூப்மெண்ட்ஸும் எல்லா வாகனமுமே வந்து இந்த இடத்துல அசம்பிள் ஆகி இதை வந்து வேக வேகமாக இப்போ வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. போர்க்கால அடிப்படையிலன்னே சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறையா வாகனங்கள், நிறையா ஒர்க்கர்ஸு, டிப்பர் லாரிகள் எல்லாமே வந்து இணைஞ்சு, ஏன்னா மழை வந்து அடிக்கடி வரதுனால அதுக்கு முன்னாடி இதை வந்து சரி பண்ணிடணும் அப்படிங்கிற நோக்கத்தில் வந்து இந்த வேலைகளை வந்து இப்போ தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த லேம்ப் போஸ்ட்லாம் வந்து எல்லாத்தையும் வந்து கலட்டி வச்சுட்டாங்க. இதெல்லாம் வந்து இப்போ அந்த சரிஞ்சிருக்கு அந்த பகுதியில் உள்ளது. இங்கே வந்து லாரி, டிப்பரு எல்லாமே சும்மா நிற்கிதுன்னு நினைக்காதீங்க. எல்லா இதுலேயுமே நார்த் இந்தியன் பாய்ஸ் உள்ளே இருக்காங்க பாருங்கள், உட்காந்துருக்காங்க பாருங்கள். ஓகே அப்படின்னோன்னா டக்குன்னு வண்டியை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதனால் வந்து இங்கே வந்து ஒரு சிறப்பான வேலைகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது.
இது வந்து மிக விரைவிலே சில வாரங்கள்லேயே இந்த பாலம் வந்து இப்போ திறக்கிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அடுத்தது மழைக்காலங்கள் வருது. அதுக்கு முன்னாடி இந்த இதெல்லாம் சரி பண்ணி எல்லாமே ஓகே பண்ணிடணும். இங்கே பாருங்கள், இது ஒரு வாகனம். எல்லா வாகனத்துலேயுமே டிரைவர் இருக்காங்க பார்த்தீங்களா? எல்லாமே வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கு. நல்லா வந்து வேகமாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. போட்டுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு முறைக்கு இரு முறை பல முறை வந்து அவங்களுடைய வாகனங்கள் டிப்பரு, லோடு, அன்லோடு எல்லா டெஸ்ட்டும் பண்ணிட்டு தான் வாகன போக்குவரத்துக்கு வந்து அனுமதி கொடுப்பாங்க. அந்த வகையில் இங்கே பாருங்கள், கிரேன் இருக்குது, எல்லா வாகனமுமே இருக்குது. அங்கே இரண்டு வாகனங்கள் வந்து இயங்கிக்கிட்டு இருக்குது. ஒரு போர்க்கால அடிப்படையிலே வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்குன்னே வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ வந்து என்ன வர வர மாதங்களில் வந்து மழை வந்து தொடர் மழை வந்துடும். அப்போ வந்து இதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. அப்புறம் பல மாதங்கள் கிடப்பில் கிடந்துரும். அதனால் வந்து வாகன ஓட்டிகள் வந்து இப்போவே சிரமப்படுறாங்க. ஏன்னா பாலத்துக்கு கீழே வந்து ஒன்வே, மேலே வந்து நம்ம சேத்தியாத்தோப்புலேருந்து வர வண்டியெல்லாம் பாலத்து மேலே அந்த பக்கம் பாலத்து மேலே வருது. கீழே வந்து நம்ம கும்பகோணத்துலேருந்து சேத்தியாத்தோப்பு போகிற வாகனங்கள்லாம் கீழே போய்கிட்டுருக்கு. இது மாதிரி அதெல்லாம் ரொம்ப குறுகிய சாலை தான் இருக்குது. ரொம்ப வந்து வாகன ஓட்டிகள் வந்து கொஞ்சம் சிரமங்களை எதிர்கொண்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இரவு நேரங்கள்லாம் ரொம்ப இதாக தான் இருக்குது. மழை பெஞ்சால் ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். அந்த அடிப்படையில் வந்து இதை சீக்கிரமாக வந்து சரி பண்ணணுன்னு இப்போ வந்து வேகமாக வந்து வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் சில வாரங்களில் வந்து இதெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. நிறைய வாய்ப்பு இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து ஒரு துரதிர்ஷ்டவசமானது. இதை வந்து யாருமே எதிர்பார்க்கல. ஒரு மண் சரிவு மாதிரி அது ஒரு சின்ன ஒரு தண்ணீர் போகிறதுக்கு சரியான ஒரு ஃப்ளோ வைக்காதனால இப்போ வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த இதெல்லாம் வந்து அங்கே தான் வரும். அது எல்லாத்தையுமே வந்து கழட்டி வச்சுருக்காங்க. வாகனங்கள்லாம் எல்லாமே தயார் நிலையில தான் இருக்குது, ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்குது. எல்லாமே வந்து எல்லாத்துலேயுமே வந்து பைலட் இருப்பாங்க. அவங்க வந்து சொன்னோன்னே இவங்க எல்லாமே வந்து ஒவ்வொரு ஒர்க்காக நடந்துக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே ஒர்க்கு நடக்காத மாதிரியே இருக்கும். இந்த வாகனங்கள்லாம் வந்து டிரைவரோடு தான் இருப்பாங்க. இந்த பகுதி லெஃப்ட் சைடில் வந்து எந்த அனுமதியும் கிடையாது. ஏன்னா அந்த பக்கம்தான் அந்த மண் சரிவு ஏற்பட்டிருக்கு. அதனால் வந்து அந்த பகுதியில் வந்து எந்த போக்குவரத்து அங்கெல்லாம் வந்து போகக்கூடாது. அதெல்லாம் எல்லாமே சரி பண்ண பிறகு தான் இந்த போக்குவரத்து வந்து இது ஓப்பன் பண்ணுவாங்க.
விக்கிரவாண்டிலேருந்து Sethiyathope வரைக்கும் வேலைகள் வந்து ஆரம்பிச்சிருச்சுன்னு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
குடந்தை மாநகரத்தில் அசூர் பைபாஸ் பாலத்துக்கும் டிஎஸ் மகாலுக்கும் இடையில சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் அல்லையாஸ் ரெஸ்டாரண்ட் இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் கோலாகலமாக ஆரம்பிக்கிறாங்க. அனைத்து வகையான உணவுகளும் கிடைக்கும். ஆயிரம் ரூபாய்க்கு நூறுரூவா கேஷ்பேக்கும் இருக்குது. ப்ரைஸ் எல்லாமே வந்து ரீசனபுளாக தான் இருக்கும். ஹைவே ரெஸ்டாரண்ட்னு பயந்துடாதீங்க. Mutton biryani two eighty, fried rice one forty அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். எல்லாருமே வந்து பயன்படுத்திங்க. நன்றி, வணக்கம்.